பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10 என்ன சொல்லுது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பிரிவு 10 என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தாசில்தாருக்கு ஒரு பட்டாவில் இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்வதற்கும், ஒருவர் ஒரு பத்திரப்பதிவு பண்ணியிருக்கார் ஒரு நிலத்தை, அந்த பத்திரத்தின்படி அவருக்கு பட்டா வழங்குவதற்கும், இல்ல ஒரு கூட்டு பட்டாவில ஒருத்தருக்கு ஒரு பேர் இருக்கும், அந்த பட்டாவை அவர் தனிப்பட்டா கேட்டு விண்ணப்பம் செய்வாரு. அப்ப அந்த தனிப்பட்டா அவருக்கு ஆவணங்களின் அடிப்படையில் தனிப்பட்டா வழங்குவதற்கும், இல்ல ஒரு குடும்பத்துல தகப்பனார் பேர்ல பட்டா இருக்கும், நிலங்கள் இருக்கும், அவரு தவறி விடுவார். இறந்ததுக்கு அப்புறம் அந்த இறப்பு சான்றிதழ் வாரிசு அடிப்படையில ஒரு நபர் வந்து கேட்பாரு, எனக்கு எங்க அப்பாவுடைய நிலத்துல எனக்கு பட்டா பெயர் மாற்றம் சொல்லி பண்ணி கொடுங்க பட்டாவுல அப்படிம்பாரு. அந்த பெயர் மாற்றங்கள் செய்து கொடுப்பதற்கும், இந்த மாதிரி நேர்வுகளில் அந்த தாசில்தார் எப்படி செயல்படணும் அப்படின்னு இந்த பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த பட்டா பதிவு புத்தக சட்டம் எதற்காக இயற்றப்பட்டது தமிழ்நாட்டுல அப்படின்னா, இந்த நில உடைமை மேம்பாட்டு திட்டம் என்று சொல்லக்கூடிய UDR 1979 முதல் 1987 வரை தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருந்துச்சு. இந்த UDRல என்ன பண்றாங்க அப்படின்னா, உழுதவனுக்கே நிலம் சொந்தம் என்ற ஒரு கான்செப்ட்ல யாரெல்லாம் விவசாயம் பண்ணாங்க ஒரு நிலத்தை அப்படின்னா அவங்களுக்கு பட்டா கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த நிலத்தின் உரிமையாளர் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட ஆவணம் இருக்கும். அவங்க என்ன பண்றாங்க, எங்க நிலத்தை எப்படி நீங்க இவங்க என்ன கேட்காம வேற ஒருத்தருக்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி பல முறை வேறு வந்து வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நடையா நடந்தாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில அப்ப இந்த மாதிரி தவறுகளை சரி செய்வதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு என்ன பண்ணுது, பட்டா பதிவு புத்தக சட்டம் என்று சொல்லக்கூடிய பட்டா பாஸ்புக் ஆக்ட் 1983 அப்படிங்கிற ஒரு ஆக்டை வந்து கொண்டு வருது, ஒரு சட்டத்தை இயற்றுது. அந்த சட்டத்துல பல பிரிவுகள் இருக்கு. அந்த பிரிவுல குறிப்பாக பிரிவு 10 வந்து தாசில்தாருக்கு பட்டாவில் இருக்கக்கூடிய பெயர்களை திருத்தம் செய்வதற்கும், நிலத்தின் உரிமையாளருக்கு உண்மையான நிலத்துக்கு அக்கறை கொண்டுள்ள நபருக்கு பட்டா வழங்குவதற்கும், அந்த பெயர்களில் உள்ள திருத்தங்களை செய்வதற்கும், வாரிசு அடிப்படையில அவர் வாரிசு சான்றிதழ் கொடுத்தா அவரை பட்டாவில் பெயர் இணைப்பதற்கும், இல்ல தனிப்பட்டா கேட்டு ஆவணங்களை சமர்ப்பித்தார்னா அவருக்கு தனிப்பட்டா கொடுப்பதற்கும் அதிகாரம் வழங்குச்சு. இப்ப எல்லாமே இணைய வழியில வந்ததுனால பல நபர்களுக்கு என்ன ஒரு காரணத்துக்காக விண்ணப்பம் நிராகரிக்கப்படுகிறது என்று சொல்லாம நிராகரிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நேர்வுகள் இல்ல பொதுமக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10 கீழ் வருவாய் வட்டாட்சியருக்கு ஒரு எழுத்துப்பூர்வமான மனுவை நீங்க தாக்கல் பண்ணலாம். இது மாதிரி என்கிட்ட ஆவணங்கள் எல்லாமே இருக்கு, ஆனா இருந்தும் நீங்க என்னுடைய எந்த விதமான என்கிட்ட கருத்தும் கேட்காமல், என் தரப்பு வாதத்தை கேட்காமல் இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிராக நீங்க செயல்பட்டு பட்டாவை நிராகரிச்சிருக்கீங்க, பட்டா மனுவை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டுட்டு ஒரு பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10 கீழ் வட்டாட்சியருக்கு மனு செய்யலாம். மனு செஞ்சாங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு பட்டா.